இந்த நாய்களை வந்து எங்க வட்டார வழக்கப்படி வந்து வேட்டை நாய்கள்னு சொல்லுவோம். இன்னைக்கு அந்த வேட்டைன்ற வார்த்தையே பயங்கர தடையான வார்த்தை மாதிரி நாயின்னு சொல்லுவோம். நிறங்களை பொறுத்து, அதுனா கன்னி நிறம்னா கன்னி நிறம், சிவல நிறம், கரம நிறம் அப்படின்னு சொல்லி நிறங்களை பொறுத்து கண்டுபிடிப்பாரு.
Dhanapal Sundar thirty thirty one.
குணாதிசயங்கள் என்னன்னா, வீட்டுல குழந்தைகளோட நம்பி பழக விடலாம், சரிங்களா? அதாவது இந்த எஜமானருக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கும். காவல்துறை வந்து நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு. என்ன ஒரு யார் கையில ஒரு கல்லு கிடைச்சாலும் யார் சுத்தமா செய்யறாங்களோ அவங்கள பொறுத்து தானே இருக்கு. அதை அப்படி பாக்குற மாதிரி அந்த நாயை யார் வளர்க்குறாங்கன்றத பொறுத்து அதோட குணாதிசயங்கள் அமையும்.
Dhanapal Sundar Sundar
தங்களின் செல்லப்பிராணியுடன் ரிங் இரண்டிற்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
போதுமானே?
எல்லாருக்கும் வந்து பார்ட்டிசிபேஷன் கேடயம் இருக்கு. எல்லாத்துக்கும் பார்ட்டிசிபேஷன் கேடயம் சர்டிபிகேட் இருக்கு. பார்ட்டிசிபேஷன் கேடயம் இருக்கு. உள்ள ரிங்குள்ள என்ட்ரானோன்னு உங்களுக்கு சான்றிதழும் கேடயம் தயாராகி கொண்டிருக்கிறது. பார்ட்டிசிபேஷன் கேடயம் வாங்கி கொண்டு செல்லவும். குரோயர். அடுத்து கோம்பை பதினேழு இருபத்தி ரெண்டு ரெண்டு நாய் தான் வந்திருக்கு. குரோயர்
கோம்பை பெண் இளம் பருவ நாய்களுக்கான கண்காட்சி ரிங் இரண்டில் நடைபெற உள்ளது. பதிவு செய்த கோம்பை பெண் இளம் பருவ நாய்களுக்கான உரிமையாளர்கள் தங்களின் செல்லப்பிராணியுடன் ரிங் இரண்டிற்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோம்பை பெண் இளம்
குட்டி பதினோரு மாசம். மிஸ்டர் ரஞ்சித் டேக் நம்பர் இருபத்தி ஏழு ஆமூர்.
டேக் நம்பர் நாலு. மிஸ்டர் தாமரைக்கண்ணன் நன்றி சார். நாட்டினத்தை எங்க நாட்டு ஷோ கொண்டு வந்தது. உங்க மாதிரி ஆளுகள்லாம் பெருமைப்படுத்துறதுக்காக தான் அந்த ஷோவே மெயினா. நாட்டினத்தின் முக்கியத்துவம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் நாட்டினம் வளர்க்கணும்.
இந்தா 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 இந்தா.